ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிம்பிளான எள்ளு உருண்டை தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஈஸியாக ஒரு கப்பில் பார்த்திங்கன்னா எள், ஒரு கப்பில் பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, ஒரு கப்பு வெல்லம். இதுதான் அளவு. எல்லாம் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதுக்கு சமமாக எல்லாம் ஒரு ஒரு கப் எடுத்துக்கோங்க. இதை இப்போ சிம்மில் வச்சு படபடன்னு பொரியும் அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துப்போம். ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. அப்படியே வறுத்து எடுத்துகிட்டு தனியாக கொட்டிக்கணும். இந்த மாதிரி ஒரு பிளேட் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் இதை வறுத்துட்டு கொட்டி ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் விட்டு அடிக்கணும். பாருங்கள், பட்டு பட்டுன்னு அப்படியே பொரியுது பாருங்கள். இந்த மாதிரி பொரிஞ்சோன்னா அப்படியே எடுத்து வச்சுருங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இப்படி விடாமல் கிண்டணும். அப்போ தான் எல்லா பக்கம் ஒரு சேர நமக்கு வந்து நல்லா படபடன்னு பொரிஞ்சு நல்லா வந்துடும், வாசமாக வந்துடும். ரொம்ப விட்டிங்கன்னா கருகி போயிடும். அடுத்து இதை எடுத்து ஆற வச்சுருவோம் தட்டில் கொட்டி. அடுத்து வேர்க்கடலை, என்கிட்ட பச்சை வேர்க்கடலை தான் இருந்துச்சு, அதனால் நான் வறுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்துச்சுன்னா சும்மா லைட்டாக ரெண்டு வதக்கு வதக்கிட்டு அதையும் தோல்லாம் நீக்கிட்டு மிக்சியில் அடிச்சுக்கலாம். இது பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சிம்மில் வச்சு வறுத்தா கொஞ்சம் கொஞ்சமாக கலர் நல்லா மாறிடும் பாருங்கள். இதுக்கு நெய்யெல்லாம் எதுவுமே வேணாங்க, ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது எள்ளு உருண்டையில் நிறைய சக்தியும் இருக்குது. எல்லாத்தையும் ஆற வச்சாச்சு. வெல்லமும் பாருங்கள், ஒரு கப்பு. நீங்கள் எப்போ எது செய்கிறனாலும் கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள். இப்போ தோல்லாம் நீக்கியாச்சு. இதை மிக்சியில் போட்டு முதல்ல ரன் பண்ணி ஒரு இதில் கொட்டி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோட கொஞ்சம் எள்ளையும் சேர்த்து ரொம்ப சுற்றக்கூடாது. ரொம்ப சுற்றிட்டே இருந்தோம்னா கசந்துடும். லைட்டாக ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துருவோம். அதில் தனியாக கொட்டி வச்சுட்டு அதோட பார்த்திங்கன்னா வெல்லம், இதையும் ரொம்ப அடிச்சிங்கன்னா உள்ளே வந்து அப்படியே இலகி கெட்டியாகி போயிடும். எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ கை போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கையில் ஈரமே இல்லாமல் இருக்கணும். இதை செஞ்சு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிட்டோம்னா குழந்தைங்களுக்கு அப்பப்போ ஒரு ரெண்டு ரெண்டு ஒன்று அது மாதிரி ஸ்கூலுக்கு வச்சு விட்டு சாப்பிட சொல்லலாம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தி. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், சிம்பிளான ஸ்நாக்ஸ் பார்க்க மறக்காம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா பிசைஞ்சு அப்படியே கெட்டியாக பிடிச்சாலே இப்படி ஆயிரும். அந்த வேர்க்கடலையில் உள்ள எண்ணெய் சத்து வந்து நம்மளுக்கு பிடிக்கவே ஏதுவாக வந்துடும். இதில் நெய்யெல்லாம் நம்ம சேர்க்கலை. டெக்ஸ்சர் பாருங்கள், ரொம்பவே நல்லா வந்திருக்கு. இன்னொரு உருண்டை பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான், சூப்பரான எள்ளு உருண்டை தயாராகிடுச்சு. இதில் வந்து ஒரு காற்று புகாத பாட்டிலில் போட்டு நம்ம எதாக இருந்தாலுமே நீங்கள் கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும். ஒரு ஒரு வாரத்துக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் இது. நான் கொஞ்சமாக ஒரு 10-15 உருண்டை தான் செஞ்சேன், அவ்வளோதான் பாருங்கள். Thank you for வாட்சிங்.